Hi friends, welcome to my channel. என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிட்டு ஆல்ரெ நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிகப்பு கவுனி அரிசியில் ஆப்பம் தாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, நான் வந்து உளுந்து வெந்தயம் எதுவுமே ஆப்ப சோடா எதுவுமே போடாமல் செஞ்சுருக்கேன். அப்படி செய்யும்போது எந்த அளவு ஆப்பம் சாஃப்டாக எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்படி இதெல்லாம் சேர்க்காம நம்ம ஆப்பம் செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கா. தேங்காய் பால் கூட அப்படியே ஊற்றி சாப்பிடும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு மெஷர்மெண்ட்டோட சொல்லியிருக்கேன் பாருங்கள். எந்த கிளாஸாலும் நான் வந்து இதால் ஒரு கிளாஸ் வந்து சிகப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். பொதுவாக சிகப்பு கவுனி அரிசிங்கிறது ஒரு எட்டு மணி நேரம் ஊறினா நமக்கு நல்லா இருக்கும். அது கூடவே நம்ம ரேஷன் பச்சரிசி ஒரு கிளாஸ், மொத்தம் ரெண்டு கிளாஸ், இது ஒரு கிளாஸ் அது ஒரு கிளாஸ். நைட்டு நான் வந்து பத்து மணிக்கு போல் ஊற வச்சுட்டேங்க. நல்லா கழுவி ஒரு தண்ணியை ஊற்றி அப்படியே வச்சுட்டு நான் காலையில் எழுந்து இட்லி மாவு அரைக்கும் போது மாவு அரைச்சிட்டு அடுத்து இதை அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. அந்த தண்ணியை இருத்து வச்சிருங்க. அந்த தண்ணியிலே நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா நல்லா ஆப்பம் நமக்கு சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு டிப்ஸ் தான் இங்கே. அந்த தண்ணி கொஞ்சமாக போட்டு நீங்கள் அரிசியை போடுங்க. போட்டு நல்லா நமக்கு இது மாதிரி எட்டு மணி நேரம் ஊறி இருக்காதான் நமக்கு சிகப்பு அரிசி வந்து நல்லாவே நமக்கு மழை மழைன்னு சீக்கிரம் நமக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா மஞ்சி வந்துடும் நமக்கு. இதுக்கு நம்ம எதுவுமே இப்போ உளுந்து வெந்தயம் எதுவுமே போடாமல் இருக்கோமா, இது நல்லா மஞ்சி வழிச்சு எடுத்துக்கோங்க. பொதுவாகவே சிகப்பு அரிசி வந்து நமக்கு சுகர் கண்ட்ரோலுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்தாச்சா. இதை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நீங்கள் அப்படியே வச்சிரு வச்சிருங்க. நீங்கள் பொதுவாகவே இதில் ஆக்சிஜன் லெவல் அதிகப்படுத்துறதுக்கும் நமக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம சிகப்பு கவுனி அரிசி ரெகுலராக சாப்பிடும்போது ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கா, அதனால இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ரேட்டை ஜாஸ்திங்கிறதால நம்ம வீக்லி ஒன்ஸ் டுவைஸாவது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எந்த கிளாஸால நம்ம வந்து அரிசி அளந்தமோ அதே கிளாஸால அரை கிளாஸ் அவல் எடுத்துக்கோங்க. நம்ம வெயிட் நம்ம வெயிட் கம்மியாக இருக்கும் இல்லையா, கெட்டி அவல் இல்லைங்க, நார்மல் அவல் தான். நான் கைக்குத்தல் அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மூணு தடவை கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாவே நமக்கு நல்லாவே, இது ஏன்னா கெட்டி அவல் லேசான அவல் தானே, அதனால நல்லாவே நமக்கு ஊறி இருக்கும் பாருங்க. அழுந்தனா நமக்கு சீக்கிரம் அழுந்துதா. இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. நம்ம எந்த கிளாஸால் அளந்தோமோ அதே கிளாஸால் இப்போ நான் முக்கால் கிளாஸ் அவல் போட்டிருக்கேன். போட்டு அதையும் அதில் சேர்த்துருங்க. இப்போ வந்து அதே கிளாஸால் அரை கிளாஸ் தேங்காய் பூ துருவல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இது சிகப்பு அரிசிங்கிறதால நம்ம வந்து ஆனால் அப்படியே தேங்காய் திருவி அப்படியே எடுத்திருக்காங்க. சில பேர் வந்து கலர் நல்லா ஒயிட்டாக வரும் ஆப்பன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த மேலே இருக்கிற அந்த கலரை எடுத்துட்டு வெறும் ஒயிட்டை மட்டும் சேர்ப்பாங்க. நம்ம சிகப்பு அரிசி தானே, அதனால நான் அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ முக்கால் கிளாஸ் அவல் அரை கிளாஸ் தேங்காங்க மிக்சியில் போய் போட்டு நல்லா மழை மழைன்னு இப்போ பாருங்க எப்படி அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இதை மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, சிகப்பு கவுனி அரிசியும் பச்சரிசியும் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை கூட இதை சேர்த்து நல்லா க நல்லா கரைச்சி நல்லா அடி அடித்த போல் கலக்கி விடுங்க. நமக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்குமா, இப்போ மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கா, அதனால இப்பயே நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அதையும் புளிக்க அந்த தண்ணி இதோட சேர்த்து ஒரு தடவை நல்லா க நல்லா பிசைஞ்ச மாதிரி நமக்கு நல்லா அடித்து மாவை கரைச்சி வைங்க. அதை மாதிரி செய்யும்போது கலன் மாவு நமக்கு நல்லாவே புளிச்சி இருக்கும். இப்போ பாருங்க நமக்கு நல்லாவே வந்திருக்கா. இப்போ பாருங்க நமக்கு தோசை பதமாகவும் இல்லை, தோசை பதத்தோடய கொஞ்சம் நமக்கு மாவு பா ஆப்பத்தை பொறுத்தளவு நமக்கு தண்ணியாக இருக்கணும். கொஞ்சம் தோசை பதமாக இருந்தாலும் நமக்கு ஆப்பம் சரியாக வராதா. இப்போ பாருங்க மாவு ஃபுல்லாக நான் க கரைச்சி அப்படியே வச்சுட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே புளி புளிக்க வச்சிருந்தோம்னா நமக்கு நல்லாவே இருக்கும். இதை நைட்டு எனக்கு புளிச்சிருந்தா நான் அப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நைட்டு எட்டு மணி போல் மறுநாள் காலைல ஆப்பம் ஊற்றும் போது பாருங்க எந்த அளவு நமக்கு புளிச்சு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம பா எடுத்து பார்க்கும்போது நமக்கு மாவு லைட்டாக கெட்டியாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்ல தோசை பதத்தோட க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் மாவு, அந்த பதம் இருக்கும்போது ஊற்றுங்க. இப்போ பாருங்க ஊத்துறேன். இது எந்த அளவு சாஃப்டாக எப்படி வருது எடுக்கிறதுக்கு என்னன்னு சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே நமக்கு சிகப்பு நமக்கு சிறுதானிய அரிசியிலே எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த சிற சிகப்பு கவுனி அரிசி நமக்கு புரோட்டீன் அதிகம் உள்ளது. நமக்கு இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு நமக்கு பிரச்சனையே சுகர் பிரச்சனை தான். இது சுகருக்கு வராமல் நமக்கு உடம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். இதை நம்ம சாதா அரிசி வந்து கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ளது, இது கார்போஹைட்ரேட் கம்மியாக புரோட்டீன் ஜாஸ்தி உள்ளது. இப்போ பாருங்க எந்த அளவு சாஃப்டா எப்படி நமக்கு வந்திருக்கு என்னன்னு சொல்லிட்டு. இப்போ இதை தேங்காய் தேங்காய் பால் போட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு சுவையான நமக்கு ஆப்பம் ரெடி. எந்த அளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொன்று ஊற்றி காட்டுறேன் பாருங்களேன், எந்த அளவு நமக்கு சூப்பரா வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெஷர்மெண்ட்ல நீங்க ஊற வச்சு பாருங்க. உங்க வீட்டுல மெம்பருக்கு தகுந்த மாதிரி நீங்க அரிசி அதிகப்படுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவல் தேங்காய் பூவும் போட்டுக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஆப்ப சோடாலாம் வேணவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையாவே நமக்கு இருக்கும். இப்போ பாருங்க அடுத்த ஆப்பமும் நான் ஊற்றி காமிக்கிறேன். எந்த அளவு நமக்கு பபிள்ஸ் வந்து எப்படி வந்திருக்கு என்னன்னு சொல்லிட்டு பாருங்க. நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கும். நமக்கு என்ன வேகிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ண கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல வச்சு வேக வைக்கும் போது நமக்கு நல்லாவே இருக்கும். நமக்கு ஓரத்தெல்லாம் நல்லா கிரிப்ஸியாகவும் நடுவில் நல்லா சா நல்லா சாஃப்டாகவும் கொஞ்சம் கெட்டியாக தானே இருக்கும் நடுவில், நல்லாவே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு தேவைன்னா இதில் நாட்டு சர்க்கரை இல்லை ஒயிட் சுகர் போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவு சூப்பராக நமக்கு வந்திருக்குன்னு. இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இந்த மெஷர்மெண்ட்ல நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வரும். இப்போ பாருங்க எந்த அளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் நான் வந்து ஒயிட் சுகரும் தேங்காய் தேங்காய் பாலும் போடுறேன். போட்டு நல்லா நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது நல்லாவே இருக்கு. நமக்கு வயிற்று புண்ணியும் தேங்காய் பால் ஆத்தனை போல இருக்கும். நமக்கு உடம்பும் நார்மலா நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம ஒயிட் சுகர் நம்ம வந்து ஆர்டினரி நம்ம பச்சை அரிசி புழுங்கரிசி போட்டு செய்யறதை விட இதை மாதிரி சிகப்பு கவுனி அரிசியில செய்யும் போது நமக்கு உடம்பு நல்லாவே இருக்கும். டைஜஷன், நம்ம குடல்ல இருக்கிற ஸ்டொமக் பிரச்சனை, நமக்கு கிட்னி ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நமக்கு கண்ட்ரோலா வச்சிருக்கிறது இந்த சிகப்பு கவுனி அரிசி. நம்ம முன்னோர்கள் இந்த நாங்க சாப்பிட்டு வந்தாங்க. இப்ப பாருங்க நான் பிச்சு எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்களேன், எந்த அளவு சாஃப்டா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்க.